வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, இன்னைக்கு ஒரு வீடியோ. இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே மரியதாஸ் ஒரு சம்பவம் பண்ணி விட்டான். அதனால தான் இந்த வீடியோ பேக்ரவுண்ட் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா, அந்த செல்லி பீஸை பற்றி குட்டி புலியும் சுப்பும் வந்து இதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, இதை பற்றி சொல்லுவோம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் சொன்னேன். ஆனால் என்னென்னா, அதுக்கு முன்னே வந்து நானும் குட்டி புலியும் அப்படி பீச் ஓரத்தில் அப்படி ஸ்லோ மோஷனில் நடந்து வர்ற மாதிரி ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுத்தேன். அந்த ரீல்ஸ் எடுத்துகிட்டு மரியதாஸ் இதை வீடியோ எடுறான்னு மரியதாஸ்ட்ட கொடுத்தேன். அந்த ஸ்லோ மோஷனில் இருந்த மணிக்கவே மரியதாஸ் வந்து அந்த ஸ்லோ மோஷனை மாற்றாத அளவுக்கு அதே இதுலேயே நாங்கள் பேசினது வீடியோ எடுத்துட்டான். எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து சரி இதை எடிட் பண்ணி போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரியுது, ஃபுல் ஸ்லோ மோஷன்லேயே எடுத்து வச்சுருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் ஒரு வீடியோவை ஒரு 16 நிமிஷம் 18 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுருக்கான். அதை நான் சுருக்கி உங்களுக்கு நான் இதை எடிட் பண்ணி மறுபடியும் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்து குட்டி புலிட்டையும் சுப்புட்டையும் நான் என்ன சொன்னனோ அதே விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட மறுபடி இந்த பேக்ரவுண்டில் வாய்ஸ் கொடுத்து சொல்கிறேன். என்னென்னு பாருங்கள். பொதுவாகவே சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஜெல்லினா ரொம்ப பிடிக்கும். அந்த ஜெல்லி மிட்டாய்னா வெறித்தனமாக திங்குங்க. அந்த மாதிரி தான் இதை பார்த்த உடனே குட்டி புலி வந்து குழந்த மாதிரி, இது என்னென்ன செல்லி மிட்டாய் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டான். இதுதான் செல்லி பீஸு. ஏன்னா செல்லி பீஸில் நிறையா வகை செல்லி பீஸ் இருக்கும். அதில் இது வந்து ஒரு பெரிய வகை ஜெல்லி பீஸு. இந்த ஜெல்லி பீஸ் என்னென்னா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட இந்த ஜெல்லி பீஸுடைய எடையை கால்குலேட் பண்ணோம்னா நம்ம குட்டி புலி எடையை விட கொஞ்சம் கூட தான் இருக்கும். அவ்வளோ பெரிய ஜெல்லி பீஸு. அதை எடுத்து அதை நான் கையில் வந்து அதை பிடிச்சி கையில் பிடிச்சி காமிச்சேன். இந்த ஜெல்லி பீஸ்னாலே பொதுவாக எல்லாருக்கும் அதில் கொடுக்கு இருக்கும், அதை அரிக்கும் அப்படின்னு சொல்கிறது தெரியும். இந்த ஜெல்லி பீஸை மீனவர்கள் எல்லாரும் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா சொறின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து கையில் காலில் பட்டுச்சுன்னா எல்லாருமே காட்டுத்தனமாக சொரிய ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோ பேருமே கடல்ல எல்லாம் வலை வாங்கிக்கிட்டு இருக்கும்போது இது வந்துச்சுன்னா மொத்த உடம்புமே சொறிக்க அந்த அரிக்க ஆரம்பிச்சிடும். அதோட அவ்வளோ பேர் சொரியுவோம், தடிப்பு தடிப்பாக ஆயிரும் உடம்பு ஃபுல்லாகவே. அதனால மீனவர்கள் இதை எல்லாருமே சொரின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்குள்ள எதில் இப்போ நீங்கள் நெட்டில் தேடினாலோ இல்லை பாடத்துலையோ எல்லாத்துலேயுமே இதை வந்து செல்லி பீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கனால உங்களுக்கு நான் இதை செல்லி பீஸுமே நான் சொல்கிறேன். ஆனால் மீனவர்கள் பாசையில் இதை நம்ம சொல்லணும்னா சொறி. இந்த சொறியை வந்து பற்றி கேட்கும்போது நம்ம சொல்லிக்கிருந்தோம். இது வந்து நீங்கள் பீச்சோரத்தில் நிறைய கரை ஒதுங்கி பார்த்துருப்பீங்க. நம்ம கையை தெரியாமல் தொட்டு தெரியாமல் நம்ம இப்போ கடல் குளிக்கும் போதோ உடம்புலையோ இல்லை கையிலையோ காலுலையோ கண்ணுலையோ பல இடங்களில் பட்டு நமக்கு அப்படி நெருப்பு எரியிற மாதிரிலாம் நடந்திருக்கும். அப்படி நடந்திருந்தால் கமாண்டில் சொல்லுங்கள் யார் யாருக்கு அப்படி நடந்துச்சு அப்படின்னு. அதில் வந்துக்கிட்டு இது வந்து அந்தளவுக்கு ரொம்ப விஷமுள்ள சொறி கிடையாது. இப்போ நான் எடுக்கிற பகுதி தான் கொடுக்குன்னு சொல்லுவோம். அதோடைய அந்த பிச்சு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, பிச்சு லாக்கா, அதை தான் கொடுக்குன்னு சொல்லுவோம். அந்த கொடுக்கு பட்டா மட்டும்தான் அரிக்கும், மேல் பகுதி மற்ற எந்த பகுதியுமே அரிக்காது. அதே மாதிரி அந்த கொடுக்கில் இருக்கிற தண்ணி நம்ம உடம்புல பட்டாலும் பயங்கரமாக அரிக்கும். அப்போ உனக்கு அரிக்கும் அப்படின்னு சொல்கிற, இப்படி கையில் பிடிச்சி விளையாடுறியே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதில் தான் ஒரு ட்ரிக் இருக்குது. என்ன ட்ரிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜெல்லி பீஸ் வந்து உடம்புல வந்து கருந்தோலில் எங்கே பட்டாலும் தான் அரிக்கும். ஆனால் உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளத்தோல், ரோமக்கண் வளராத அந்த வெள்ளத்தோலில் பட்டுச்சுன்னா அரிக்கவே செய்யாது. ஆனால் மற்ற உடம்புல வேறு எந்த பாகத்தில் பட்டாலும் பயங்கரமாக அரிக்கும். கண்ணுலலாம் பட்டுச்சுன்னா கண்ணு தெரியாமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செல்லி பீஸ்லேயே ரொம்ப கொடிய விஷம் உள்ளது, உயிர் போகக்கூடிய ஜெல்லி பீஸ் இப்படிலாம் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம இப்படிலாம் சொல்கிறோம், இதில் கொடிய விஷம் இருக்குது, பட்டா உயிர் போயிடும், கண்ணில் பட்டா கண்ணு தெரியாமல் போயிடும், உடம்பு கால்கள்லாம் தடிப்பாயிரும், கடலில் பீச்சில் குளிக்கும்போது கவனமாக குளிங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது மக்கள் வந்து அலட்சியமாக என்னை கமாண்டிலெல்லாம் திட்டியிருக்காங்க. ஏன்டா லூசு மாதிரி பேசுகிற அப்படி இப்படின்னு, என்னமோ நீ தான் அறிவாளி மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே ஒரு தடவை நான் ஜெல்லி பீஸை எடுத்து அந்த ஜெல்லி பீஸ் கொடியை என் கையில் தடவி அது என்ன செய்யுன்னு வரைக்கும் காமிச்சிருக்கேன். அப்போ என் கை வந்து முரட்டுத்தனமாக வீங்கி அந்த கை தடிப்பு தடிப்பு ஆனதையெல்லாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ வந்து எல்லாருமே ஏன் நண்பா யாரோ ஒருத்தவங்க திட்டுறதுக்காண்டி நீங்கள் ஏன் உங்கள் உடம்புல வச்சு ரிஸ்க் எடுத்து காமிக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது முட்டாள்தனமாக இருக்கும், ஆனால் செஞ்சு காட்டும்போது அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆனால் அதையும் பார்த்துட்டு ஏன்டா முட்டாள்தனமாக யாரோ சொல்கிறதுக்காண்டி ஒன்றை நீ வருத்திக்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் எப்படி தான் இந்த மக்கள்கிட்ட உண்மையை சொல்லி அந்த விஷயத்தை பண்ணணும்னு சொல்கிறது தெரியலை. ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்லணும், தகவலை சொல்லணும். நாளைக்கு பீச்சில் குளிக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கவனமாக குளிக்கணும், இந்த மாதிரி செல்லி பீஸ் வந்தால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் இதை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஜெல்லி பீஸ் வந்து இன்னொரு விஷயம் நம்ம சொல்லிக்கிறோம். ஜெல்லி பீஸ் வந்து கடலுக்கு அழகு தானே, அதை கடலில் அழகாக விட்டுறலாம்ல, ஏன் வந்து இதை இப்படி பிச்சு அழிச்சு இப்படி இப்படி போட்டுட்டீங்க, இது உங்களுக்கு பாவமாக தெரியலையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் சொன்னாலும் உண்மைதான், அது ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும். ஆனால் இன்னொரு பக்கம் இது என்றைக்குமே கடலுக்கு அழகு கிடையாது. இந்த ஜெல்லி பீஸு கடலுக்கு ஆபத்து தான். ஆபத்து மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த ஜெல்லி பீஸுனால மீன்களுக்குமே அதிக ஆபத்து இந்த ஜெல்லி பீஸ் தான். ஏன்னா ஒரு ஜெல்லி பீஸ் வந்து ஆயிரக்கணக்கான மீன் குஞ்சுகளை சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலகட்டங்கள்லாம் இது உருவாகும் போது கடல் தண்ணி ஃபுல்லாகவே இந்த ஜெல்லி பீஸ் தான் இருக்கும். எந்த அளவுக்கு கடல் தண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, இப்போ நீர் மட்டத்தோட இது கடல் தரை மட்டத்தோட நீர் மட்டம் அதிகம் சொல்லுவாங்கள்ல, அந்த நீர் மட்டம் ஃபுல்லாக தரையில் இருந்து தண்ணி மேலே வரைக்கும் வெறும் ஜெல்லி பீஸாக நடமாடும். அந்த டைங்கள்லாம் கடலில் உள்ள மொத்த மீன் இனங்களையுமே அந்த ஜெல்லி பீஸ் அழித்து தின்றும். ஒரு நீங்கள் வந்து இங்கே வந்து ஆமைகளை ஏன் பாதுகாக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஜெல்லி பீஸை வந்து சாப்பிடக்கூடிய தன்மை உள்ளது வந்து ஆமை மட்டும்தான். இந்த ஆமைகள் கடலில் அதிகமாக இருக்க இருக்க ஜெல்லி பீஸ் இனங்கள் அழியும். அழியும் போது மீன் வளங்கள் கடலில் அதிகமாக உருவாகும். இந்த மாதிரி நிறைய காரணங்களால தான் ஜெல்லி பீஸை வந்து பாதுகாக்கணும், இது ஆமையை பாதுகாக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையும் இந்த இடத்துல உங்களுக்கு நான் தகவலாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இந்த ஜெல்லி பீஸ்லாம் நமக்கு அந்த நிறைய கடல் ஃபுல்லாக வரும்போது நமக்கு பயங்கர கஷ்டமாக இருக்கும். அதனால நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதுக்காண்டி அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலையில் இது வரும்போது நம்ம வலையிலேருந்து அதை எடுத்து விடும்போது அந்த வலையில் அந்த வலை ஃபுல்லாக அந்த கொடி மாட்டிக்கிறோம். அந்த வலையை நம்ம வந்து திரும்ப மீன் பிடிக்கிறதுக்காண்டி தெளிவு பண்ணி ஏற்றும் போது அந்த வலையை விரிப்போம். அப்போ அதில் இருந்து தெறிக்கக்கூடிய தண்ணி அது எல்லாமே நம்ம உடம்புல படாத பாகம் ஃபுல்லாக இருக்காது. ஃபுல் கவர் பண்ணி நம்ம சட்டை போட்டிருந்தா கூட, ட்ரெஸ் போட்டிருந்தா கூட அந்த தண்ணி பட்டு அந்த தண்ணி வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்குள்ளே உள்ளே இறங்கி அப்போ வந்து நம்ம உடம்பு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு உடம்பு ஃபுல்லாக அரிக்கும், எரியும். அப்படியே நம்ம உடம்ப அப்படியே சட்டையெல்லாம் கழட்டி பார்த்தோம்னா அப்படியே தடிப்பு தடிப்பாக அந்த அம்மா போட்டால் எப்படி அந்த தடிப்பு தடிப்பு தடிப்பாக இருக்கும், அந்த மாதிரி உடம்பு ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு அப்படியே அதை நம்ம நல்லா சோப்பு போட்டு குளித்து உடம்பு ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா கூட அந்த அரிப்பு மாறாது. இந்த அனுபவம் ஒவ்வொரு மீனவனுக்கும் இருக்கும். நீங்கள் எந்த மீனவர்கிட்ட கேட்டாலும் இப்படி ஒரு அனுபவம் இருக்கும். இதையெல்லாம் சந்தித்து தான் நம்ம மீன் பிடிச்சிட்டு வர்றோம். அந்த மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த மீனை வந்து மக்கள்கிட்ட கொடுத்து அதுக்கு ஒரு நல்ல விலை கொடுத்து மக்கள் வாங்கி அதில் கிடைக்கிற லாபத்தை வைக்கும்போது தான் அந்த மீனவர்களுக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம் இருக்குது. அதையும் இந்த இடத்துல நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் குட்டி புலி வந்து கடைசியாக, அண்ணே நான் அந்த செல்லி பீஸ் மேலே என்னை தூக்கி வைங்க, நான் நிற்கிறேன், ஒரு போட்டா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் குட்டி புலி அந்த செல்லி பீஸ் நடுவில் தூக்கி வச்சுட்டு அப்படியே ஒரு போட்டோவை எடுத்து போட்டுட்டு அப்படியே அதில் ஒரு டான்ஸ் வேறு போட்டார். அந்த டான்ஸு தான் வேறு லெவலு. அதோடையே வந்துக்கிட்டு நம்ம அப்படியே குட்டி புலியை கூட்டிகிட்டு போய் கரை வலையில் வந்துக்கிட்டு கிடச்ச அந்த மீனை எடுத்துகிட்டு போய் நல்லா நெருப்பு வாட்டி நெருப்பில் சுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த குட்டி புலிக்கு அந்த நம்ம அதை கொடுத்தோம். அதையும் ஒரு வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவில். அதையும் இந்த இடத்துல நம்ம தெளிவாக சொல்லிக்கிருவோம். கண்டிப்பாக நிறையா இந்த இடத்துல வள வள வளன்னு பேசியிருப்பேன், மன்னிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.